தேவன் உன்னையும் என்னையும் பார்த்து சொல்றார், தீமையை விட்டு விலகி நன்மை செய். நன்மைனா என்னங்க? நன்மை செய் நன்மை செய்கின்றாரே, அந்த நன்மை என்னங்க? வாசிங்க பிலிப்பியருடைய புஸ்தகம் ஒன்னாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை யாராவது ஒரு ஆள் சத்தமா வாசிங்க.
ஏனெனில் இவ்விரண்டினாலும் நான் நெருக்கப்படுகிறேன். தேகத்தை விட்டு பிரிந்து மேசியாவுடனே கூட இருக்க எனக்கு ஆசை உண்டு.
ஆமென்.
அது அதிக நன்மையாயிருக்கும்.
எப்படி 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 தேகத்தை விட்டு பிரிந்து, இந்த மாம்ச இச்சையெல்லாம் விடணுமா? தேகத்தை விட்டு பிரிந்து யாசுவோடு கூட இருக்க எனக்கு ஆசை உண்டு, அது எனக்கு நன்மை. இந்த நன்மையை நீ விரும்புறியா? இந்த சத்தத்தை கேட்கிற யார் விரும்புறது? இல்ல, இந்த பூமியில நான் நல்லா வாழணும், என் சந்ததி நல்லா வாழணும், இதைத்தான் யோசிக்கிறோம். இல்ல, இந்த தேகத்தை விட்டு ஒரு நாள் போகணும். ஆசை இருக்கா? மரணத்தின் மேல் ஆசை இருக்கா? மரணத்திற்கு அப்பால் ஜீவிக்கிற ஜீவிதத்தின் மேல் ஆசை இருக்கா? இல்லையே. ஆமென். நான் கழிந்த நாட்களிலே வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி போட்டேன். எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு பாஸ்டர், குஜராத்னு நினைக்கிறேன் அந்த இடம், குஜராத்தா என்னமோ தெரியல, சரியா ஊர் பேர் தெரியல, பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். அங்க ஒரு ஊழியக்காரர் பாஸ்டர், இங்கிருந்து எல்லாரும் மிஷினரி ஊழியத்துக்காக அவ்வளவு கஷ்டப்பட்டு மக்கள் பணம் அனுப்புறாங்க. அவரு வீட்டை விட்டு இறங்கி வாரதுக்கு மிலிட்ரி பாதுகாப்பு. அந்த வீடியோ யாராவது பார்த்துருக்கீங்களா? யாரும் பார்க்கலையா? உனக்கு அனுப்பு அனுப்பலையா? ஆ, இன்னைக்கு வேணா உங்களுக்கு காமிச்சு தரேன் முடிஞ்ச பிறகு. ஆச்சரியமா இருக்கு, மிலிட்ரி பாதுகாப்பு. அவர் வண்டியில வராருங்க, முன்னாடி போற நேரம் நாலு பைக் முன்னாடி போகுது, கார் முன்னாடி போகுது, அதுக்கு பின்னாடி திறந்த ஜீப்ல அவரும் அவரோட மனையும், அதுக்கு பின்னாடி இன்னும் வராங்க, சுத்தி ராணுவம். ஏங்க பாஸ்டருங்க, என்ன நடக்குது? இதுதான் நன்மையா? யாஷுவா எங்க உயிருக்கு பயந்து போலீஸ்காரனை கூப்பிட்டாரு, மிலிட்டரியை கூப்பிட்டாரு. நீ பயந்து மிலிட்டரியை வச்சிட்டு இருக்கிற? யார் பணம்? மிலிட்டரிக்கு பணம் கொடுக்கணும்ல, உன் பாதுகாப்புக்கு வரக்கூடியவனுக்கு பணம் கொடுக்கணும்ல. அந்த பணம் யாருடைய பணம்? அப்பாவி ஜனங்கள் கொடுக்கிற காணிக்கை, தசமபாகம். அதுக்கு மேல எப்படி எப்படி கொடுக்கிறாங்களோ அப்படி எப்படி கொடுக்கிறாங்கன்னா, கஷ்டப்பட்டவன் சம்பாதிச்ச பணத்தை எடுத்து நீ என்ன பண்ற? இதுவா நன்மை? மரணத்தின் மேல் ஆசைப்பட்டு இந்த சரீரத்தை, இந்த தேகத்தை விட்டு மாறி ஆவியினுடைய ஊடாய், ஆத்துமாவினுடைய ஊடாய் யாசுவோடு கூட நீ உட்கார்ந்திருப்பது பெரிய நன்மை. நீ இந்த தேகத்துக்காக பயப்படுற?
மரணத்தை குறித்து பயப்படுறவன் தேவனுடைய மனுஷனா இருக்க முடியாது. இங்க நிறைய பேருக்கு மரணத்தை பற்றி சொன்னா பயம் வரும். ஐயோ சாவா, உனக்கும் தேவனுக்கும் சம்பந்தமே இருக்காது. மரணத்தை நேசிக்கணும். வேதம் சொல்லுகிறது, மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே. அது உன்கிட்ட கிரியை செய்ய முடியாது தெரியுமா? நீ நேசிச்சு பாரு, அது ஓடும். மரணத்தை நேசிச்சு பாரு, மரணம் உன்னை கண்டு ஓடும். உன்னை பார்த்து பயப்படும் மரணம், பயப்பட்டே ஆகணும். அல்லேலூயா. அந்த வசனத்தை திருப்பி ஒரு வாட்டி கூட வாசிக்கிறீங்களா? எனக்கு அது பிடிக்குது. ஆமென்.
இவ்விரண்டினாலும் நான் நெருக்கப்படுகிறேன். தேகத்தை விட்டு பிரிந்து
நல்லா கேளுங்க. சரீரத்தை விட்டு பிரிந்து
மேசியாவுடனே கூட இருக்க எனக்கு ஆசை உண்டு,
மேசியாவோடு கூட இருக்க எனக்கு ஆசை உண்டு, அது எனக்கு அதிக நன்மையாயிருக்கும்.
அது அதிக நன்மையாயிருக்கும்.
நான் யாவோடு கூட, யாசுவா மேசியாவோடு கூட வாழ்கிற வாழ்க்கை. இப்ப நான் தேகத்தில் வாழ்கிறேன், இதெல்லாம் எனக்கு விருப்பம். என்னுடைய விருப்பம் நான் அவரோடு கூட வாழ்வது. Praise yeshua. இந்த வாழ்க்கையை தான் தேவன் விரும்புகிறார். சர்வ வல்லமையுள்ள யாவாகிய யாசுவா மேசியா ஒன்னில் விரும்புவது, இந்த தேகத்தை விட்டு பிரிந்து யா உனக்கு தந்திருக்கிற அந்த சரீரத்தினுடைய ஊடாய் நீ அவரை தரிசிப்பணும். வேதம் சொல்லுகிறது, அவர் எப்படி வருகிறாரோ அவர் இருக்கிற வண்ணமாய் நீ அவரை தரிசிக்க அவரோடு கூட நீ கடந்து போகணும். முடியுமா? வாசிங்க ரோமருடைய புஸ்தகம் பதினாலாவது அதிகாரம் இருபத்தி ஒன்னாவது வசனம்.
மாம்சம் புசிக்கிறதற்கும் மதுபானம் பண்ணுகிறதற்கும் மற்றெதையாகிலும் செய்கிறதும் உன் சகோதரன் இடறுவதற்காவது தவறுவதற்காவது பலவீனப்படுகிறதற்காவது ஏதுவாயிருந்தால் அவைகளில் ஒன்றையும் செய்யாமல் இருப்பதே நன்மையாயிருக்கும்.
ஆமென். ம் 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 ஆ ஆமென். Praise yeshua. நீ புசிக்கிற ஆகாரங்கள் உன் சகோதரனுக்கு இடரலை உண்டு பண்ணுகிறதாக இருக்குமானால், அல்லேலூயா, அது உனக்கு பாவம். ஆனால் அது அவனுக்கு இடரல் இல்லாமல் அவனுக்கு நீ உதவி செய்வதாக இருந்தால் அது உனக்கு நன்மை. இத்தனை நாள் அறிகிறது இல்லை. நாம சாப்பிட்டு நாம திருப்தி ஆகணும்னு நினைப்போம். இல்ல, சர்வ வல்லமையுள்ள தேவன் சொல்றார், என்ன, நீ புசிக்கிறது உன் சகோதரனுக்கு இல்லாமல் அவன் கஷ்டப்படுவான், ஆனால் அது அவனுக்கு இடரலை உண்டு பண்ணுகிறது. ஆனபடியினால் உனக்கு அது பாவம். ஆனபடியினால் முதல்ல நீ என்ன செய், நீ புசிக்கிற போது உன் சகோதரனுக்கும், ஏழைப்பட்டு இருக்கிறானே, கஷ்டப்பட்டு இருக்கிறானே, இல்லாமல் இருக்கிறானே, அந்த சகோதரனுக்கும் நீ என்ன செய், கொடுத்து நன்மையை சம்பாதித்துக் கொள் என்று சொல்லுகிறார். நம்மகிட்ட இருக்கா அந்த நன்மை? Praise yeshua.
அல்லேலூயா. தானியேலின் புஸ்தகம் நாலாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிக்கிற போது,
உன்னதமான தேவன் என்னிடத்தில் செய்த அடையாளங்களையும் அற்புதங்களையும் பிரசித்தப்படுத்துவது எனக்கு நன்மையாய் கண்டது.
ஆ ஆமீன் ஆமீன். நல்லா புரிஞ்சுங்க. அடுத்த நன்மை என்ன அப்படின்னா, சர்வ வல்லமையுள்ள யாவிடத்திலிருந்து நீ என்ன பெற்ற? இங்க யாரும் பெறாம இல்லை, எல்லாரும் ஏதோ ஒன்றை பெற்றிருக்கிறோம். அதை எத்தனை பேருக்கு சொல்லி இருக்கிற? சொல்லவே மாட்டேன் தெரியுமா? முதல்ல ஐயோ அது அந்தரங்க காரியம், அதை போய் எப்படி சொல்றது? கடவுள் எனக்கு ரகசியமா செஞ்சதை எப்படி நான் பரிசியமா சொல்றது? அப்புறம் அதுக்கப்புறம் உனக்கு செய்ய மாட்டார். அதான் உண்மை. ஒரு தடவை உனக்கு ஒரு காரியத்தை சொன் செஞ்சிட்டார் அப்படின்னா நீ அதை சாட்சியா இருந்தா பரலோகத்தின் தேவன் மறுபடி உனக்கு செய்ய ஆரம்பிச்சிருவார். அல்லேலூயா. Praise yeshua. அவர் எனக்கு செய்தார், நான் சொல்றேன். அல்லேலூயா. ஆனபடியினால் என்னை நடத்துகிறார். சொன்னதை நான் செய்கிறபடியினால், அதாவது எனக்கு செய்ததை சொன்னபடியினால் அவர் என்னை இன்னும் நடத்துகிறார். நம்ம சொல்றதுக்கு பயப்படுவோம் தெரியுமா? ஐயோ இந்த கூட்டத்தில் போய் சொல்றதா? ஆமென். ம், எங்க நினைக்கிறியோ அங்க மாம்ச கிரியைகள் உன்னிட்ட வந்துருச்சு. அங்க நீ யாவுடைய சத்தத்திற்கு நீ செவி கொடுக்கல. அல்லேலூயா. அப்ப புரியணும், நான் யாவுடைய சித்தத்தின்படி வாழ்றேனா இல்லது என்னுடைய மனசாட்சியின்படி வாழ்றேனா? அறிகிற அறிவு நமக்கு ரொம்ப முக்கியம். வாசிங்க எரேமியாவுடைய புஸ்தகம் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிக்கிற போது, ஆ
அதற்கு எரேமியா, உம்மை ஒப் ஒப்புக்கொடார்கள், நான் உம்மிடத்தில் சொல்லுகிற யாவுடைய வார்த்தைக்கு செவிகொடும், அப்பொழுது உமக்கு நன்மையாயிருக்கும், உம்முடைய ஆத்மா பிழை.
ஆ ம் ஏன் பாத்தீங்களா எப்படி யாவுடைய வார்த்தைக்கு எவன் செவி கொடுக்கிறானோ அது அவனுக்கு நன்மை. நம்ம கொடுக்க மாட்டோமே. இதெல்லாம் யாவா சொல்றாரு, இப்படி எல்லாம் சொல்லுவாரா? ஆமென், அல்லேலூயா. உங்களுக்கு தெரியுமா, யாஷுவா தன்னுடைய சீஷன்ட்ட, அன்பா இருந்த சீஷன்ட்ட சொன்னார், போய் மீன் பிடிக்க போனாரு. அவன் நினைச்சு பார்த்திருப்பான், என்ன ஆண்டவரே, நான் மீன் பிடிக்கிற தொழிலை தான் விட்டுட்டு வந்தேன், உங்களை பின்பற்ற வரேன், இப்போ போய் என்ன சொல்றீர், மீன் பிடிக்க போன்னு சொல்றீரோ, இது என்ன நியாயம்? இப்படியெல்லாம் ஆண்டவர் சொல்லுவாரா? இல்லை இல்லை, இவர் சும்மா சொல்லியிருப்பாரோ நினைச்சிருப்பானா இல்லையா? என் யா பேசுற விஷயங்கள் உங்களுக்கு புரியாது. அவனுக்கு புரிஞ்சிச்சு, நான் விட்டு வந்த தொழில மறுபடியும் என்னை போய் மீன் பிடிக்க சொல்றார், எதுக்கு? இப்ப அவரே சொல்றார், முதல்ல போய் தூண்டி போடு, அப்ப ரெண்டாவதும் போடணும். முதல்ல போய் போடுற தூண்டில கிடைக்கிற, எப்ப கிடைக்குமோ அந்த மீனுடைய அழகை திறந்து பாரு, அங்க வெள்ளிக்காசு இருக்கும். இது அவனுக்கு வித்தியாசமா இருந்திருக்கும், உங்களுக்கு வித்தியாசமா தானே இருக்குது, அவருக்கு வித்தியாசமா தானே இருந்திருக்கும். என்ன இவர் விட்டு வந்த தொழில மறுபடியும் போக சொல்றாரே, என்ன காரணம் அப்படின்னு யோசிச்சிருப்பான்ல. இங்க யோசிக்கிறதுக்கு இல்ல, சொன்னாரா செய், சரண்டர் ஆயிடு, அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. நீ விசுவாசிச்சு அந்த காரியத்துக்குள்ள போனாதான் உனக்கு கிரியை நடக்கும், இல்ல நடக்காது.
சொல்றது புரியல? என் யாஷுவா என்னை நோக்கி ஒரு காரியத்தை சொல்லும் போது அது என்னுடைய மாம்சத்திற்கும் என்னுடைய சித்தத்திற்கும் பிடிக்காது. அந்த பிடிக்காத காரியத்தை அவருடைய வார்த்தையை நம்பி நான் ஒப்பு கொடுத்து செய்தால் எனக்கு நன்மை உண்டாகும். Praise Yeshua. யார் சொன்னார்? என்ன கிடைக்கிற மீன்ல இருக்கிற அந்த வெள்ளிக்காசை எடுத்து உனக்கும் எனக்கும் வரி செலுத்து. ஏங்க, அந்த நாட்டு குடிமகனாய் உள்ள போகணும்னா வரி செலுத்திட்டு போகணும். இப்போ வரிக்கு பணம் இல்லை, யாஷுவாட்ட பணம் இல்லை. அதனால சொல்றார், தன்னுடைய அன்பான சீஷனை பார்த்து சொல்றாரு, போய் தூண்டி போட்டு மீன் கொண்டு மீன் பிடிச்சு கொண்டு வா, நான் அது வரைக்கும் வெயிட் பண்றேன். ஏன்னா வரி பணம் கட்டணும். அப்ப என் யாஷுவா இப்படியும் பேசுவாரோ? ஆமீன். அவர் எப்படி வேணாலும் பேசுவார். அவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிவது நல்லது. அவ்வளவுதான் கான்செப்ட். பேசிட்டாரா ஒப்புக்கொடு. ஆமீன். பேசலையா பேசுற வரைக்கும் காத்துரு. பேசிட்டா ஒப்பு கொடுத்துரு. கொடுத்தா உனக்கு நன்மை உண்டாகும். தேவன் யாವ್ சொல்றார், கீழ்ப்படிவது நன்மை. அல்லேலூயா.